சில பேர் எங்களோட அப்பாட அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களுடைய கேஸுகள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையான்ற முடிவில் நான் அம்மாவோட பேசும்போதும் நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து, இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியாக இருக்காது. There are many people who suffered under the hands of the Sri Lankan state.
காலம் மாறியிருக்கின்றது. அந்த செயலை செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் ராஜபக்ஷ விக்ரமசிங்க அரசாங்கம் ஆட்சியிலே தற்பொழுது இல்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே பிள்ளையான் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைதானது விசாரணைகளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். படுகொலை செய்யப்பட்ட மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவினுடைய மகன் அண்ணன் டேவிட் அவர்கள் இன்று மட்டக்களப்புக்கு வருகை தந்திருக்கின்றார். உண்மையிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. அவருடைய குடும்பத்தினருடன் இணைந்து இன்றைய நாளிலே அவருடைய சமாதிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. அனைவருக்கும் தெரியும், மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய அந்த படுகொலைக்கு நீதி கோரி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னணியினர் அவருடைய அந்த நினைவு தினம் அன்று ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நீதிக்கான ஒரு போராட்டத்தை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பல ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம். அவருடைய கொலையிலே மிக முக்கியமான குற்றவாளியாக புள்ளையான் அவர்கள் நல்லாட்சி இருந்த காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலை செய்யப்பட்ட அவருடைய விடுதலை பல சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் தென்னிலங்கையிலேயும் கூட நீதித்துறையை பற்றி பல கேள்விகள் சந்தேகங்களை எழுப்பும் வகையாக அசாத் மௌலானாவுடைய வாக்குமூலம் இருந்தது. ஆனால் சட்டமாதிபர் திணைக்களம் அந்த வழக்கை அப்படியே தள்ளுபடி செய்து அவரை அந்த குற்றவாளி கூட்டிலே இருந்து அவரை நீக்கியிருந்தார்கள். ஆனால் காலம் மாறியிருக்கின்றது. அந்த செயலை செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் ராஜபக்ஷ விக்ரமசிங்க அரசாங்கம் ஆட்சியிலே தற்பொழுது இல்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே பிள்ளையான் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைதானது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாகவா இல்லாவிட்டால் அவருடைய கைதானது ட்ரிப்பலி பிளட்டூனுடன் இணைந்து செய்ததா செய்ததாக சொல்லப்படும் இந்த மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கமுடைய கொலை உட்பட ஏனைய கொலைகளை பற்றியான்றது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் ஐயாவினுடைய சார்பிலே அந்த வழக்கை மீண்டும் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதை இன்றுதான் நான் இதை வெளிப்படுத்துகின்றேன். நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த விடயத்தை குடும்பத்தினருடன் இணக்கப்பாடுடன் எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த நடவடிக்கைகளை விசாரணைகளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது நாங்கள் இன்று வரைக்கும் பகிரங்கப்படுத்தவில்லை. ஆனால் அந்த நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஏனென்றால் பல இப்படியாக மூடி மறைக்கப்பட்ட, நீதி மறக்கப்பட்ட பலருடைய இந்த கொலைகளை விசாரிக்கப்பட வேண்டும். இதிலே ஒரு இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த இரு நாட்களுக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்த பொழுது அவர் என்னிடம் அந்த கூட்டத்திலே கூடுதலாக ஆங்கில மொழியிலே தான் அந்த கூட்டம் கூடுதலாக நடந்தது என்ற மொழிபெயர்ப்பு ஒரு கட்டத்துக்கு அங்கால் இருக்கவில்லை. அவர் சில கேள்விகளை கேட்டிருந்தார். அந்த கேள்விகளுக்கு அதிகமாக நான் தான் பதில் வழங்கியிருந்தேன். ஐநா மனித உரிமை ஆணையாளருடன் இணைந்து எங்களுடைய நாட்டில் இருக்கும் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் மார்க் அண்ட்ரே அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இந்த காணாமாக்கப்பட்டவர்கள் அதே போல இந்த கொல்லப்பட்ட மக்களுடைய நீதி வேணுமென்றதிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுறதா இருந்தால் ஒரு பத்து கேஸ்களை, அதாவது பத்து விடயங்களை நீங்கள் முன்வைப்பீங்களாக இருந்தால் எந்தெந்த விடயங்களை முன்வைப்பீங்கள் என்று சொன்ன பொழுது முதலாவது விஷயமாக நான் சொன்ன ஒரு விடயம் ஏனென்றால் ஏற்கனவே அந்த விசாரணையில் ஆரம்பிக்கப்பட்டது இடையால் நிறுத்தப்பட்டபடினால் எங்களுடைய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய இந்த கொலைக்கான விசாரணைகள் உடனடியாக இந்த அரசாங்கத்தின் கீழே ஆரம்பித்து, ஏனென்றால் நாங்கள் நீதிமன்ற அந்த பொறிமுறை ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்தபடியால் அரசாங்கம் அதை முன்னெடுக்கலாம். அத்தோடு சேர்த்து இன்னும் எங்களுடைய ரவிராஜ் அவருடைய கொலை, அதே போல எங்களுடைய ட்ரிங்கோ ஃபைவ், ட்ரிங்கோ இலவன், அதே நேரத்திலே யுத்தத்திலே இறுதி காலப்பட்ட பகுதியிலே கொல்லப்பட்ட ஒரு சிலருடைய விசேடமாக நேரடியாக அந்த கேசஸை சொல்லியிருந்தேன். அதே போல தான் அனந்தி சசிகரனுடைய கணவர் எழிலன் அவர்களுடைய அந்த ஹேவஸ் கார்பஸ் வழக்கு வவுன வவுனியா பிரதேச நீதிமன்றத்திலே இருந்து இதுவரைக்கும் நடவடிக்கை, இப்படி பல விடயங்களை சொல்லியிருந்தோம். ஆனால் அதிலே முக்கியமாக ஐயா ஜோசப் பரராஜசிங்கமுடைய வழக்கை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே அந்த காரணத்தினால் நாங்கள் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். நாங்கள் இந்த மயானத்திலே வைத்து எங்களுடைய மறைந்த மாமனிதர் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தமிழரசு கட்சியினுடைய காவலனாக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய மகனுக்கு நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவர் என்ற வகையிலேயும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலேயும் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் நீதி கிடைக்கும் வரைக்கும் தொடர்வோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு நாங்கள் இன்று உங்களுடைய முன்னிலையிலே, ஊடகங்களுக்கு முன்னிலையே நாங்கள் தர விரும்புகிறோம். நன்றி.
இந்திய நான் இருபது வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு மட்டக்களப்புக்கு வந்தது. அப்பாட லாஸ்ட் ஃபியூனரலுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் வந்தது. ஆம், அது ஒரு மரியாதை மரியாதை செலுத்துறேன்னு சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் எனக்கென்று ஒரு பீஸ்ஃபுல் சர்ச் ஆஃப் பீஸ் என்று சொல்லலாம். ஆஹ், இல்லைன்றால் அவர் எதுக்கு போராடினது என்ற ஒரு காரணத்தை திருப்பி ஆஹ், இன்னும் கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் ஆம், பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. So it's also is an awakening call என்று சொல்லலாம். ஸோ நான் இங்கே வரும்போது வந்து ஆஹ், சில விஷயங்கள் இப்போ அம்மாவுக்கும் தெரியும். நான் மேலே போன டைம் சில பேர் எங்களோட அப்பாட ஆஹ், அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. அவர்களுடைய கேஸுகள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையான்ற முடிவுகள் நான் அம்மாவோட பேசும்போதும் நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து இது இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியாக இருக்காது. Uh, there are many people who suffered under the hands of the Sri Lankan state as well as the other perpetrators, um, the people who betrayed the Tamil cause, uh, the people who worked against the Tamil cause, and the Tamil people. Um, so I'm glad that I'm here today. ஏனென்றால் இங்கே இருக்கிற பார்லிமெண்டேரியன் இப்போ சாணக்கியநாதன், Mister Sanakkiyanathan is very vocal. எங்களோட இஷ்யூவை வந்து ஓப்பனாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் பேசுகிறதுக்கு வந்து எங்களுடைய நன்றி. I think the war is over. That doesn't mean the struggle is over. So I think we, you guys, I'm sorry, the, the people of Batticaloa should continue the fight, continue the struggle for justice for all those who have died, justice for all those who are in the state, um, because until there is a real solution for Tamil people, the struggle should continue. So then only there is a meaning for people like my father who gave the life for the Tamil cause will be justified. Thank you.